ஏ பரலா பரலா ஆயிரம் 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 ஆயிரம்.
பேர் ஏதோ ஒன்று சொல்லுவாங்களா? பா, வேற லெவலில் இருக்குல்ல.
நாலாயிரத்தி முந்நூறு, நாலாயிரத்தி முந்நூறு, நாலாயிரத்தி நானூறு. ஏமா ஓடியா நண்டு நண்டு.
ஆயிரம் ஆயிரம் கொடுப்பா.
ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம kasimedu நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி ஆகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் kasimeduல மீன் பெருக்கத்துக்காக வந்து கவர்மெண்ட் மீன் தடை வந்து அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கொஞ்ச நாள் அதான் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம போகிற டைமுக்கு வந்து கூட்டம் கண்டிப்பாக இருக்காது. மீன் உங்களுக்கு பார்த்து வாங்க தெரியாது. ஆனால் kasimedu இல்லை பெரிய ஏதாவது மார்க்கெட் போறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய மீனை வந்து ஃப்ரெஷ் மீனாக எப்படி மக்கள்கிட்ட விற்கிறாங்கன்றதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கிலோ ஏறாதான் இப்போ நாங்க கம்மியெல்லாம் விற்க மாட்டோம். வந்து நீ வந்து விற்று பாரு ஏறா.
போன வாரம் நூறு பந்தா வாங்கினு வந்தான் இத்த.
ரெண்டு ஏற அது வேற வேற ரேட்டு, இப்போ இது எவ்வளோ தெரியுமா? நானூறு ரூபாய் இது.
ஆ ரொம்ப ஃபோக்கஸ்.
போன வாரம் ரெண்டு இறாவும்.
மீன் பிடிக்கிறதுக்கான தடை இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு போட்ஸ்லாம் வந்து கடலுக்குள்ளே போகல. அதனால சின்ன சின்ன போட்ஸ் இருக்குது. அது மட்டும் பெரிய போட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு போட் இருக்குது. இந்த ரெண்டு போட்லேருந்து மட்டும்தான் பெரிய பெரிய மீன்லாம் வந்து எடுத்து ஏலத்துக்கு கொண்டு வராங்க. ஆனால் அந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா நான் நோட் பண்ண வரைக்கும் எல்லா ஏலம் விடுறவங்க கிட்டேயும் பார்த்தீங்கன்னா ஒரே ஆட்கள் வந்து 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 நிற்கிறாங்க. அந்த வந்து வந்து நிற்கிறவங்க பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நான் மீன் வாங்குற மாதிரி நான் பார்க்கவே இல்லைங்க எங்கேயும். இவங்க வந்து ஏலத்தை ஏற்றி விடுறதுக்காக மட்டுமே இவங்க நிற்கிறாங்களான்றது எனக்கு ரொம்ப ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஆயிரம் ரூபா போக வேண்டிய மீனே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இழுத்து விட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஓ இந்த மீன் இந்த அளவுக்கு ஒர்த்துன்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு போயிடுறாங்க. இங்கே நடுவில் இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடக்குதோ அப்படின்றது எனக்கு டவுட்டாக இருக்குது. நீங்களும் இதுக்கு முன்னாடி kasimedu போயிருக்கீங்க, எனக்கும் அந்த டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் அவங்க என்ன பேசுகிறாங்களோ அந்த வாய்ஸ் தான் நான் வந்து உங்களுக்கு டேரெக்டாக காமிச்சிருக்கேன்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது வரேன். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பது ரூபா கொடுங்க. ஆயிரம் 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 கொடுப்பா. முத்ரா சாலை போன் பண்ண தருவா தருவேன். ஆ மீன் எடுத்தா அப்போ கடை எடுத்து கொடு கொடு கொண்டு குமார் பாரு தான் எடுத்துருப்பா எடுத்துருப்பா ரெண்டு ஒண்ணு எடுத்துருப்பா. ஐம்பது ரூபா ஏழைங்க கொடுப்பா.
யார் தாசமாதா?
அப்படியே போயிட்டு வருவோம். ஆ என்னது? ஏலம் ஏலம். அதான் ஏலம் தான்.
முந்நூறு, நானூறு, நானூறு, ஐநூறு, ஐநூறு, ஆறாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி ஐநூறு, ஆறுநூறு, ஐயாயிரத்தி அறுநூறு, ஐயாயிரத்தி அறுநூறு, ஐயாயிரத்தி எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், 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 ஐயாயிரத்தி தொள்ளாயிரம், ஆறாயிரம், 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 ஆறாயிரத்தி நூறு, ஆறாயிரத்தி நூறு, ஆறாயிரத்தி நூறு, ஆறாயிரத்தி நூறு, ஆறாயிரத்தி நூறு, ஆறாயிரத்தி அறுநூறு, ஆறாயிரத்தி அறுநூறு, ஆறாயிரத்தி அறுநூறு, ஆறாயிரத்தி அறுநூறு, ஆறாயிரத்தி அறுநூறு, ஆறாயிரத்தி அறுநூறு, ஆறாயிரத்தி அறுநூறு.
எவ்வளோ பெரிய மீன்ல
என்ன விட்டு வாங்க,
ஏலம் முடிஞ்சுதா?
காசு கம்மி பண்ணக்கூடாது.
நீ வேற இடம் இல்ல, வேற இடம், அது விடு.
இங்கே ஒன்று இருக்கு.
நாலாயிரத்தி முந்நூறு, நாலாயிரத்தி முந்நூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி ஐநூறு, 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 நாலாயிரத்தி அறுநூறு,
அந்த மீனை தூக்க முடியுமாடா?
காசுலாம் கம்மி பண்ணக்கூடாதுண்ணா.
நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி அறுநூறு குண்டா.
நம்ம போட்டா இருந்தா கம்மி பண்ணிக்கோ, அந்த போட்ல கம்மி பண்ணக்கூடாது காசை. நான் சொல்லிதான் ஏலம் விடுறேன். உங்களுக்கு தகுந்த விலையை நீங்க கேளுங்க.
பார்த்து பார்த்து.
நாலாயிரம், நாலாயிரம், நாலாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி முந்நூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி ஐநூறு,
அதனாலதான் அவ்வளவு பேர் நின்னுந்தாங்க, எல்லாம் போயிட்டாங்க. அந்த போட்ல எவ்வளவு வேணாலும் கேட்டு எடுத்துக்கோ.
ஏய் தானே அது இந்த மீன் நீ காமிச்சியே.
நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு,
பரலா பரலா. ஆயிரம் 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 ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
வா திருப்பி அங்கேயே போய். எவ்வளோ பெருசுடா இல்லை? மூக்கு எவ்வளோ பெருசா இருக்கு. ஆ.
ஆறுநூறு, எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், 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 ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறு
யாராவது உங்களுக்கு டவுட் இருந்தா போலீஸ் என்னன்னு சொல்லி விசாரிப்பாங்க. யாராவது வராங்கட்டாங்க, இடிக்கிறாங்க, நீங்க மீனை பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தீங்கன்னா உங்க போன் எடுத்து போனை லொகேஷன் ஆன் பண்ணி வைங்க. போனை பின் பாக்கெட்லயும் வைக்காதீங்க, சைட் பாக்கெட்ல வைங்க. அனௌன்ஸ் பண்ற டைம்ல போன் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுங்க. ஆட்டோ ஓட்டிட்டு வந்திருக்கவங்க எல்லாம் ஆட்டோ ஓரமா பார்க் பண்ணுங்க. டேஷ்போர்ட்ல அஞ்சு பைசா வச்சுட்டு போறது, மேப் பாக்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே போனை வச்சுட்டு போகாதீங்க. ஆட்டோல போனை கையோட எடுத்துட்டு போங்க. உள்ள ஐநூறு ரூபாய்க்கு தான் மீன் வாங்க வந்திருப்பீங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் போனை விட்டுட்டு போயிடுவீங்க. ஒரு லட்ச ரூபாய் போன் போயிடும். போன்ல இருக்கு போன்ல இருந்து அனௌன்ஸ் பண்ற டைம்ல செக் பண்ணுங்க. அப்படி அவ்வளவு நேரம் எடுத்து வைக்கலாம். இனிமேலாச்சும் உங்களோட போனை எடுத்து உங்க பேண்டோட சைட் பாக்கெட்ல வைங்க. போன் இருக்கான்னு சொல்லி.
இப்போ பார்த்தீங்கன்னா சிறப்பான சம்பவம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாயம் பிடிக்கக்கூடிய தண்ணியை வந்து நல்லா கலந்து ரெட் கலரில் அதை வந்து அந்த மீனோட சைடு அதை ஓப்பன் பண்ணி அதில் ஊற்றுறாங்க. அதை ஊற்றிட்டு அதை ஃப்ரெஷ் மீன் மாதிரி காமிச்சு திருப்பி அதை வந்து போட்டுக்கே எடுத்துகிட்டு போகிறாங்களா, இல்லை இது வந்து லோக்கல் ஷாப் போதா இல்லை ஹோட்டல்ஸ்க்கு போதான்றது தெரியல. ஆனால் பயங்கரமாக பண்ணுறாங்க. இது வந்து பார்த்து தாங்க நீங்கள் வாங்கணும். இங்கே kasimedu வந்தாலே வந்து ஃப்ரெஷ் மீன் தான் கிடைக்கும்ன்றதை வந்து தயவு செஞ்சு நினைக்காதீங்க. மீன் வாங்க தெரிஞ்சவங்களுக்கு பார்த்து வாங்க தெரியும். ஆனால் இவ்வளோ பப்ளிக்காக வந்து எடுத்து ஊற்றுறாங்க, இவ்வளோ மக்கள் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, ஒரு சின்ன ஒரு பயம் கூட கிடையாது. இங்கே உள்ள அதிகாரிகள்லாம் இதெல்லாம் பார்க்குறாங்களா பார்க்கலையான்றதும் தெரியல. அது மட்டும் இல்லாமல் இது எத்தனை நாள் மீன், கெட்டு போயிடுச்சா கெட்டு போகலையான்றதும் தெரியல. பார்க்குற உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், போட்லேருந்து வந்தால் கண்டிப்பாக அது வந்து ஃப்ரெஷ் மீன் தான் இருக்குன்றதை வந்து அந்த அசம்ஷனில் போயிடாதீங்க. போட்டுக்கு ஆல்ரெடி எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஏன்னா மீன் தடை டைமில் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து வாங்கணும். போட்டுக்கு ஆல்ரெடி வந்து இவங்க மூலியமாகவே போட்டுக்கு போயிட்டு போட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வர மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் மீன் வாங்க தெரிஞ்சவங்க பார்த்து வாங்குவாங்க, மீன் வாங்க தெரியாதவங்க யாரையாவது கூட்டிகிட்டு வந்து வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
பெருசாக்கிட்டு வந்து ரெண்டாயிரம் போகணும்.
அறுநூத்தி ஐம்பது ரூபா போயிடுச்சு, எட்நூறுவா போயிடுச்சு.
வாயா, கடவுளாக்கு பருவா.
நான் இதை கேட்டுக்கிறேன், நீ அதை கேட்டு.
ஏ இல்லை, அதுதான் கேட்டுங்க, அதான் சொல்றாங்க.
அது எட்டு ரூபா தர மாட்டேன் ஏமா. அதில் நான் நாலு மீன் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதில் எப்படி கொடுப்பாங்க?
எல்லாம் ஒண்ணுதான்.
ஏமா, அது பெரிய மீன்.
வாங்க.
இந்தப்பா, என்னம்மா வேணாம்.
வா.
நீ வாங்கி
எங்க போங்க?
ஓடியா பாரு, பெரிய பாரு.
எவ்வளோக்கா அது பாறை?
எதுப்பா? புருஷத்துக்கு ஆயிரம்.
ஆயிரம் ரூபாயா?
எவ்வளோ தரேன்? எவ்வளோ தரேன்?
இருங்க, வரங்க வரங்க வந்து
எவ்வளோ தரேன்? மொத மொதல் ஒரு வேலை.
வர நபர்கள் நேரா உள்ள போறீங்க. உங்களது செல்போன் மணி பர்ஸை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும்.
எல்லாம் ஒன்றும்
உனக்கு நானூறுரூவா தரணும். இதுல ஐம்பது ரூபா இருக்கா?
திருப்பி போட்டுக்கிட்டே போவோம்.
காசிமேட்ல இருக்கா?
ஆ
வந்துருவேன்.
ஆமா, ஓடியா. நண்டு நண்டு.
மத்திய ஐநூறுபா, முந்நூறுபா வராது.
ரெண்டாயிரம் ரூபாய் மத்தியாங்க.
இடம் ஜாஸ்தியா இருக்குப்பா.
பாம்பு வந்துருக்கு பாரு மயிலு.
ஏய், போன் பண்ணா தலைக்கு போன் பண்ண. காசு இல்ல, வெள்ளத்துக்கு.
தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம். ரெண்டு பேரும் கேட்குறீங்களா? ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது போடு.